தஞ்சாவூர் தொகுதியில் முதல் வாக்காளர்கள் ஆர்வம். திமுக அரசின் நலத்திட்டங்களே காரணம் என திமுக வேட்பாளர் முரசொலி பேட்டி. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி தனது சொந்த ஊரான தென்னங்குடியில் உள்ள அரசு பள்ளியில் தனது குடும்பத்தினருடன் வந்திருந்து தனது வாக்கை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
ஒன்றும் இல்லை, இந்தியா கூட்டணியில் தஞ்சாவூர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், இந்தியா கூட்டணியோட நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாரும் ஆர்வமாக எழுச்சியாக இருக்காங்க. இன்றைக்கி காலையில் வாக்குப்பதிவு நாள். காலை ஏழு மணிலேருந்து வேட்பாளர் என்ற முறையில் ஒரத்தநாடு பகுதி, தஞ்சை பகுதி முழுவதும் எல்லா பகுதியும் சுற்றி பார்த்தேன். மக்கள் எழுச்சியாக இருக்காங்க. குறிப்பாக பெண்கள், மாணவர்கள் எல்லாருமே வரிசையில் நின்று ஓட்டு போடுறாங்க. எல்லா இடங்கள்லையுமே காலைல பன்னெண்டு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு பதிவாயிருக்கு அனைத்து இடங்கள்லையுமே. அது நல்ல ஒரு பதிவு பதிவு தான். பெண்கள்லாம் லைன்லேயே நிற்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் ஒன்று ரெண்டு இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசி அதையும் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல
தஞ்சை
சார் புதிய
எழுச்சி
தஞ்சை தஞ்சை தொகுதி மாதிரியே மாநிலம் முழுக்க இருக்கிற தகவல் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நாற்பது தொகுதிகளும் இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதியினுடைய ஆதரவுடன் ஒன்றியத்திலே நல்ல அரசு அமையும்.
இந்த
சார் புதிய வாக்காளர்களை பொறுத்தவரை ஆர்வம் காட்டுறாங்களா சார்? வாக்கு செலுத்துறதுல ஆர்வம் காட்டுறாங்களா
கண்டிப்பாக புதிய வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் செலுத்துகிறாங்க. அதுக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிற இதுதான். அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கெல்லாம் கல்லூரி காலங்களில் மாதந்தோறும் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அதில் எல்லாருமே ஆர்வம் ஆர்வமாக இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணன் உதயநிதி அண்ணன், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்தில் பெண்கள் ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. அதே போலவே அரசு பள்ளிகளில் படித்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு அவங்க ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. சில பேர் அவங்க பாட்டி இருந்துச்சுன்னா முதியோர் ஊக்க உதவித்தொகையாக ஆயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்துலேயும் மூவாயிரத்தி இரநூறுவா குறைந்தபட்சம் வாங்குறாங்க. அதனால் புதிய வாக்காளர்கள், பெண்கள் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க.
பொதுவாக வந்து இவ்வளோ ஆர்வம்.
உதாரணமாக இந்த இந்த சிறப்பு செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு வார காலத்துக்கு முன்னாடி தஞ்சையில் சொன்னாங்க, விடுபட்டவங்களுக்கு அரசினுடைய தகுதியில் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அந்த ஆயிரம் ரூபா பணம் கண்டிப்பாக கொடுப்போம்னு சொன்னாங்க. அதை மக்களே எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. நேற்று முன்பு நான் மன்னார்குடியில் வாக்கு சேகரித்தோம். அப்போ வயலூரில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து எங்கள்கிட்டே சொல்கிறாங்க. ஒரு இருபது பேர் இருந்தாங்க, பதினாறு பேருக்கு வந்திருக்கு, நாலு பேருக்கு வரல. நாங்கள் அவங்கள்ட்ட சொன்னோம், அம்மா நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணும்போது சில மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, அதை சரி பண்ணிட்டேன். இல்லைப்பா அதுதான் அவரே சொல்லிட்டாரப்பா எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்களே நம்புகிறாங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செஞ்சுருக்காங்க. சொல்லாத திட்டமான காலை உணவு திட்டம் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் அந்த திட்டம் இல்லை. இந்த காலை உணவு திட்டம்லாம் மிக சிறப்பாக இருக்குது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்வாங்கிற மக்கள் நம்புகிறாங்க. அதனால் எல்லா இடங்களுமே எழுச்சியாக இருக்குது.
சார்? அண்ணா நகரை பொறுத்தவரை போன